நீங்கள் கேட்கவிருப்பது Maayam சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். மொழி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசு விடுமுறையில் சிலவற்றை திட்டமிட்டிருந்தான். குடியுரிமை சட்ட திருத்தத்தை எதிர்த்து நடந்த மாணவர்கள் போராட்டத்தை தடுக்க அரசாங்கம் கல்லூரிகளுக்கு பத்து நாட்கள் விடுமுறை என அறிவித்திருந்தது. நூலகத்தில் எடுத்து வைத்திருந்த இரண்டு நாவல்களை வாசித்து விடுவது, தமிழ் ராக்கர்ஸில் சில புதுப்படங்களை பார்ப்பது என்பவை முருகேசுவின் திட்டத்தில் முக்கியமானவை. நூற்றி இருபது கல் தொலைவில் உள்ள கல்லூரியிலிருந்து அடித்து பிடித்து வீடு வந்து சேர்ந்தான். நகரத்தில் இருக்கும் அரசு கல்லூரி ஒன்றில் இளங்கலை தமிழிலக்கியம் படித்துக் கொண்டிருந்தான். கல்லூரி வளாகத்திற்கு உள்ளேயே அரசு நல விடுதிகள் இருந்தன. அதில் ஒன்றில் அவனுக்கு இடமும் கிடைத்திருந்தது. பெரும்பாலான அரசு கல்லூரிகள் கிராமத்துச் சூழலில் அமைந்திருந்தன. நகரத்துக் கல்லூரிகள் வெகு சிலவே. நகரத்திற்கு சென்று படிக்க வேண்டும் என்பது அவன் விருப்பம். விடுமுறை என அரசு அறிவித்ததும் விடுதிக் காப்பாளர் எல்லோரையும் உடனடியாக வெளியேறச் சொல்லி விரட்டினார். சிலர் தங்கள் கிராமத்துக்குச் செல்ல இரவில் பேருந்து வசதி இல்லை என்று சொல்லி இரவு மட்டும் தங்கிவிட்டு காலையில் போய்விடுகிறோம் என்று எவ்வளவோ கேட்டும் காப்பாளர் இறங்கவில்லை. அனைவரையும் வெளியேற்றி விடுதியை பூட்டி சாவியை எடுத்த பிறகே அங்கே
Sample complete. Ready to continue?